Audio Jungle.
வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறோம். மற்றும் ஒரு காணொலி உங்களை எல்லாரும் சந்திப்ப மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு என்னதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ் ஆக்டர் வந்து ஸ்ரீகாந்த் வந்து அதிரடி கைது செய்யப்பட்டுள்ளார். என்ன காரணம்னு சொன்னால், அவர் அந்த போதைப் பொருள் பழக்கத்துக்கு அடிமையாக உள்ளதால் அவர் பல்வேறு காரணங்களாக கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வந்துள்ளது. இதன் போது அவர் கைது செய்யப்பட்டதாக தகவல் வந்துள்ளது. இதுக்கு காரணம் என்று சொன்னால், அவரை வைத்து என்னால் எதிர்கட்சியை சார்ந்தவருமான நபர் வந்து படம் தயாரித்ததாகவும், அதுக்கு அவர் பணம் 10 லட்சம் கொடுக்க இருந்ததாகவும், அந்த 10 லட்சம் அவரிடம் அந்த சமயம் இல்லாததால் அந்த போதைப் பொருளை கொடுத்து இவருக்கு பழகினதாகவும் இவர் அந்த வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். இதால் தான் அவரை கைது செய்து அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் சிறை கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். இனிமேல் வரும் காலங்கள்தான் முற்றாக தெரிய வரும் என்னென்று வேறு வேறு சிக்க போகிறார்கள். ஆனால் இதில் பெரும் பெரும் புள்ளிகளும் இருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. பெரிய பெரிய நடிகர்கள். இப்போ ஸ்ரீகாந்த் வந்த டைம் ரோஜா கூட்டம் என்ற படம் மூலம் தான் அறிமுகமாகி அவர் நல்ல நல்ல பீக்கில் இருந்தவர். நல்ல நல்ல பீக்கில் நல்லா தான் போய் கொண்டு வந்தது. இப்போ இந்த திருமணத்தின் அந்த டைமில் சில பிரச்சனை வந்தால கொஞ்ச நாள் இதாக இருந்த படங்கள் பெருசாக போவதில்லை. அதனைத் தொடர்ந்து பின் வந்து நண்பன் விஜயோடு சேர்ந்து நடித்தபடியால் அவருக்கு கொஞ்சம் இது இருந்தது. இப்போ வந்து ஒரு இரு படங்கள் ஓடின. இப்போ இந்த அவர் காணாமல் போய்விட்டார். அந்த தற்சமயம் அந்த படங்களும் பெருசாக ஒன்றுமே ஓடவும் இல்லை. அந்த மன வருத்தத்தில் அவர் அந்த பழக்கத்துக்கு ஈடுபட்டாரா என்று தெரியவில்லை. ஆனால் இது ஒரு மோசமான இது. இப்போ நீங்கள் மற்ற இதுகள் மற்ற மதுகள் பாவித்தால் கண்டுபிடிக்கலாம். ஆனால் இந்த போதைப் பொருள் வந்து பாவித்தால் அதை கண்டுபிடிக்கிற கஷ்டம். அதாலான் எல்லா நடிகரும் இதுக்கு ஆட்படுறார்களா தெரியவில்லை. இதேவேளை இவருடன் சேர்ந்து இந்த கழகு பட நடிகர் கிருஷ்ணா என்று சொல்லியும் அவற்றை பேரும் அடிபடுகிறது. ஆனால் அவற்றை கைது செய்தவா இன்னும் தெரியவில்லை. வரும் காலங்களில் அவரும் கைது செய்யப்படலாம் என்று கூறப்படுகின்றது. எது எப்படி இருந்தாலும் இப்படிப்பட்ட பழக்கங்களை அவர் ஈடுபடுவது மோசமானது. அவர்கள் நல்ல சிறப்பாக நடித்து கொண்டு நல்ல ராஜபோக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். இந்த படங்கள் போகலை என்று சொன்னால் அவர்கள் இப்படியான பழக்கத்துக்கு அடிபட்டு பழக்கப்பட்டு பல நடிகர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள். பல பேர் உயிர் வந்திருக்கிறார்கள். சின்ன சின்ன வயதிலே எவ்வளோ பெரிய நடிகர்கள் எல்லாம்.
பல நடிகர்கள் அவர்கள் இந்த பழக்கத்தினாலே உயிரை இழந்து வாழ்க்கையை இழந்து எல்லாத்தையும் இழந்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் இப்போ ஸ்ரீகாந்தும் தான் வந்து இதனால் தான் இருந்ததாகவும் அந்த தயாரிப்பாளராக தனக்கு அந்த இதை கொடுத்து பழக்கியதாகவும் கூறியிருக்கிறார். இனிமேல் பல பல பெரிய நடிகராக இருப்பதாக கூறப்படுகின்றது. இனிமேல் அவர் வாயை திறந்து என்ன சொல்ல போகிறார் என்று தெரியவில்லை. அவர் வாயை திறந்து யார் யார் என்று சொல்லி முடியத்தான் பேர்ந்து வெளிவரும். இப்போ கிணப்பிட்ட பேர் அடிபடுது, ஆனால் அது வடிவ கன்ஃபார்மாக நாங்கள் வெளியே சொல்லிடலான்னு ஒரு இரு நாட்களில் வரும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவருக்கு இவரே அந்த குற்றத்தை ஒப்புக்கொண்டபடியால் 10 வருடம் அவருக்கு சிறை தண்டனை கிடைக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அவர் சொல்லியிருக்கார், தனக்கு சின்ன சின்ன பிள்ளைகள் இருக்கணும், குடும்பம் இருக்குது, தான் தெரியாமல் செய்து விட்டேன் என்று. ஆனால் இப்போ வேறு இதுக்கு அவர்கள் மன்னித்து விட்டாலும் இந்த போதை இதில் பிடிபட்டால் வாரது கஷ்டம். ஆனால் இவர் நடிகர் இருக்கிறபடியாக இவருக்கு அரசியல் செல்வாக்கு இது மாதிரி சப்போர்ட் இருந்தால் சொல்லுகிறார். சில நேரம் கொஞ்சம் காலங்களே வேலைக்கு வெளிவரலாம். நாங்கள் பொறுத்துன்னு தான் பார்க்கணும், என்ன நடக்க போகணும் பொறுத்துன்னு தான் பார்க்க வேண்டும். அதே மாதிரி இப்போ பெரிய பெரிய நடிகர்களும் இவர் யாரை இவரோட பழைய நாட்களை யாரை அந்த இதை வாங்கி உபயோகித்தார்களோ அவர்கள் பேரை இவர் சொன்னால் அந்தந்த நடிகர் பேர்கள் வெளியே வரும். அவன் வாழ்க்கை, அவன் சினிமா பயணமும் இதால் தடைபடலாம். அப்போ படத்தில் வந்து இவ மக்களுக்கெல்லாம் அட்வைஸ் அறிவுரை சொல்லிவிட்டு இவர்கள் தாங்கள் ஒழுக்கமாக எல்லாம் இருந்தால் இவர்கள் சொல்கிறத போய் இந்த யார் பார்க்க போகிறாங்களா, கேட்க போகிறாங்க. அப்போ நடிக்கிறார்கள் கொஞ்சமாவது ஒரு ஒழுக்கத்தோடு இருக்கணும். என்ன இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து கருத்து சொல்லிக்க நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இல்லாமல் இருந்து கொண்டு ஸ்க்ரீனில் மட்டும் வந்து தத்துவத்தை சொல்லி இதையும் சொல்லி மதுவையும் குடித்து வருங்கால சந்ததியையும் அழிக்கிற வண்ணம் இருந்து கொண்டு இப்படியெல்லாம் செய்தால் என்ன ஒரு செயல்? அப்போ இதுகளை நாங்கள் வந்து ஆராய்ந்து தான் பார்க்கணும். எது எப்படி இருந்தாலும் இந்த ஸ்ரீகாந்த் கைதானது ஒரு ஆளையும் நம்ப முடியாமல் இருக்குது. ஏன்னா அவர் நார்மலாகவே இந்த எல்லாருடையும் பழக கொள்ள நல்ல மாதிரி தான் எல்லாரும் சொல்கிறார்கள். தங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்குண்டு அவர் ஒரு கெட்ட பழக்கமும் இல்லையென்று தாங்க பழகின ஆழங்கள். ஆனால் தங்களையே நம்ப முடியாமல் இருக்குது. இவர் இப்படி ஒரு பழக்கத்துக்கு ஈடுபட்டுறாருண்டு.
அவர் பேட்டிகள் இதெல்லாம் விட்டு இதில் பார்க்க அவர் சாதாரணமாக ஒரு இது சாதாரண மனிதர், சாதாரண நடிகர் மாதிரி தான் இருந்தார். ஆனால் அந்த படங்கள் அவருக்கு போகையில் அவற்றை சினிமா வாழ்க்கை கொஞ்சம் கீழே இதன்றபடியாக அவருக்கு மன அழுத்தம் வந்து அதுக்கு ஆட்பட்டாரோ தெரியவில்லை. ஆனால் கூடிய சீக்கிரம் அவர் தண்டனை அவர் உண்மையாக அது ஒன்றிருந்தால் இல்லை உபயோகித்திருந்தால் அதுக்கான தண்டனை நீதிமன்றம் தான் வழங்கும். நாங்கள் எல்லாரும் ஒவ்வொரு யூடியூப்பில் இருந்து கொண்டு கதைக்கலாம் எல்லாரும். ஆனால் அது நீதிமன்றம் தான் என்னென்று அவருக்கு தீர்ப்பு கொடுக்கும். தீர்ப்பு எதென்றால் அவரை தண்டனை அனுபவிக்கத்தான் போகணும். தப்பு செய்தால் யாராக இருந்தாலும், அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, பெரிய மினிஸ்டராக இருந்தாலும் சரி, முதலமைச்சராக இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் தண்டனையை அனுபவிக்க தான் போகணும். அவர் பெரிய இடத்து பிள்ளை, இவர் சின்ன இடத்து பிள்ளை, இவர் ஏழையின் பிள்ளைன்றபடியாக தண்டனையை மாற்றி மாற்றி தண்டையலாம். தப்பு செய்திருந்தால் அதை நிரூபிக்கப்பட்டால் ஸ்ரீகாந்துக்கும் தண்டனை இருக்குது. இனிமேல் வரும் போகிற பெரிய புள்ளிகள்னு சொல்கிற மற்ற மற்ற பெரிய பெரிய நடிகர்களுக்கும் அந்த தண்டனை இதாகும். அவர்கள் பெரிய நடிகர்கள்ன்றதுக்காக அவர் செய்த தப்பை மன்னித்து எல்லாமே தண்டையலாம். தண்டனை இல்லை இருக்கும். சிறிய ஏழைக்கும் அப்படித்தான், கோபுரத்தில் இருக்கிற நடிகர்மாரோ மினிஸ்டர்மாரோ யாராக இருந்தாலும் அவைக்கும் அதே மாதிரி தான் கொடுக்கணும் தண்டனை. அப்படித்தான் நாடு சிறக்கும். அதை விட்டு அவர் சின்ன நடிகர் பெரிய நடிகர் இப்போ பெரிய நடிகர் பார்த்தா இது சரிப்பட்டு வராது. கூடிய சீக்கிரத்தில் ஒரு நல்ல தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கலாம். அவர் அப்படி செய்திருந்தால் அவர் தண்டனை அனுபவித்து அந்த காலம் முடிய சிறையிலிருந்து வெளிவருவார். இல்லை என்றால் அவர் குற்றம் நிரூபிக்கப்படாமல் விட்டால், தகுந்த ஆதாரங்கள் எல்லாம் நிரூபிக்கப்படாமல் விட்டால் அவர் கூடிய சீக்கிரம் விடுவிக்கப்படுவார். வேறு என்ன, மற்றும் ஒரு காணொளி சந்திப்போம். மேலும் தவறுகள் இருந்தால் கமெண்ட் பண்ணவும். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.